நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனை ஒட்டி அரசியல் கட்சிகள் இறுதிக்கட்ட தேர்தல் பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில் ஆளும் கட்சியான திமுக தனது கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதி பங்கீடு செய்து தொகுதிகளையும் அறிவித்துவிட்டது. இதனையடுத்து இன்று வேட்பாளர் பட்டியலையும் வெளியிட உள்ளது. ஆனால் அதிமுக மற்றும் பாஜக தங்களது கூட்டணிகளை இன்னும் முடிவு செய்யாமல் இருந்து வந்தது. இதற்கு முக்கிய காரணமாக பாமக மற்றும் தேமுதிகவின் இரட்டை நிலைப்பாடே காரணமாக இருந்து வந்தது. தற்போது இந்த இழுபறி முடிவுக்கு வந்துள்ளது. அந்த வகையில் தேமுதிகவுக்கு அதிமுகவில் 4 தொகுதிகள் ஒதுக்குவது என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து தேமுதிக சார்பாக விருப்ப மனு பெறும் பணியானது தொடங்கியுள்ளது. எனவே இன்றோ அல்லது நாளையோ அதிமுக தேமுதிக இடையே தொகுதி உடன்பாடு ஏற்பட உள்ளது. இந்த நேரத்தில் அதிமுக மற்றும் பாஜகவுடன் கூட்டணி பேரம் பேசிய பாமக ஒரு வழியாக பாஜக பக்கம் சென்றுள்ளது. பாமகவிற்கு 10 மக்களவை மற்றும் ஒரு மாநிலங்களவை தொகுதியானது கொடுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தர்மபுரி, கடலூர், விழுப்புரம், சிதம்பரம், ஆரணி, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புத்தூர், சேலம், மத்திய சென்னை மற்றும் திண்டுக்கல் அல்லது தென் மாவட்டத்தில் ஒரு தொகுதி ஒதுக்கப்பட இருப்பதாக தெரிகிறது. பாஜகவுடன் கூட்டணி உறுதியானதை அடுத்து சேலத்தில் பிரதமர் MODI கலந்து கொள்ள உள்ள பொதுக்கூட்டத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி பங்கேற்க உள்ளார்கள்.